தம்பி, இந்த மிஷின்ல சென்சார்லாம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்காங்க. இப்பதான் மெயின்டெனன்ஸ் வந்து சொல்லிட்டு போனாங்க. அதனால எக்காரணத்தை கொண்டும் மிஷின் ரன்னிங்ல இருக்கும்போது டோரை மட்டும் ஓப்பன் பண்றா, சரியா? ஓப்பன் பண்ணா டூல்லாம் ஏதோ உடஞ்சிரும், பிரச்சனை இல்லை. அப்புறம் அதை பார்த்து ஓட்டு, சரியா?
டோரை திறந்தா டூலு ஜாப்லாம் உடையுமா? அது எப்படி உடையும்?
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
டேய், என்னடா இது டூல்லாம் உடஞ்சிருக்கு, என்னடா பண்ண? பாவி, ஒரு முழு டூல் அப்படியே உடச்சு வச்சிருக்கியா? என்னடா பண்ண?
சார் இல்லை சார், நான் ஆக்சுவலாக வந்து இந்த பட்டன் தான் சார் அழுத்தினேன். இது டோர் எப்படி ஓப்பன் ஆச்சுன்னே தெரியல சார்.
தெரியலையா? ஏன்டா எனக்குன்னு வந்து வாய்க்கிறீங்கடா.
நான் ஒன்றுமே பண்ணல சார்.
பாரு, பண்றதையும் பண்ணிட்டு முழிக்கிறத பாரு. அது எப்படிடா எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி மூஞ்சிய வச்சுக்கிற?
இரு, மெயின்டெனன்ஸ் கூப்பிட்டு வரேன்.
Few moments later.
டேய் தம்பி, இதுக்கப்புறம் தயவு செய்து மிஷின் பக்கம்லாம் போயிடாதடா. எப்பா என்ன பண்ற? இங்க பாரு, இதெல்லாம் ஓட்டி முடிச்ச ஜாப். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு ஃபுல்லா கம்ப்ளீட்டா பேக் மூவ் பண்றது, சரியா?
Okay sir.
பாத்துடா, இது எல்லாமே ரொம்ப பிரிட்டிலான ஜாப். கீழே போட்டா கண்ணாடி மாதிரி உடஞ்சிரும். பார்க்க தான் இரும்பு. கேர்ஃபுல்லா மூவ் பண்ணு, சரியா?
சாப கீழே போட்டால் கண்ணாடி மாதிரி உடையுமா? அது எப்படி உடையும்?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இந்த ஜாபை கீழே போட்டால் அது எப்படி உடையும்? உடையுது
பைத்தியமா இவன்?
என்னடா ஏதோ சத்தம் கேட்டுச்சு?
சார். இது தெரியாம,
ஆடா பாவி, டேய், இப்ப சொல்லிட்டு போனோம் உன்கிட்ட, பத்திரமா எடுத்துட்டு போ, பத்திரமா எடுத்துட்டு போன்னு. இப்படி சல்லி சல்லியா நொறுக்கி வச்சிருக்கிறா. எவ்வளவு காசுடா இந்த ஜாப்லாம்? என்னடா பண்ணி வச்சிருக்க இப்படி? ஏன்டா இப்படி பண்ண? ஏன்டா உன்னை மிஷின் ஓட்ட சொன்னா அதுவும் ஒழுங்கா ஓட்ட மாட்ற, இந்த மூவ் பண்ண சொன்னா அதுவும் ஒழுங்கா பண்ணல. ஐயோப்பா,
சாரி சார், தெரியாம விழுந்துருச்சு சார். நான் என்ன சார் பண்ண முடியும்? கை தவறி விழுந்துருச்சு சார்.
பேசாத ஃபர்ஸ்ட். இந்த ஜாப்லாம் ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்றேன், நானே மூவ் பண்ணிக்கிறேன்டா உர்றா. நீ போய் அந்த மூணாவது மிஷினை போய் க்ளீன் பண்ணு. அப்புறம் அந்த ஸ்டோர் ரூம் பக்கம் போயிடாத, அங்க கிளீனிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. நான் அந்த சைடு போயிடாத, அப்புறம் பேலட் ஏதாவது மண்டையில விழுந்து ஏதாவது இருப்பது.
ஸ்டோர் ரூம் பக்கம் போனா பேலட் தலை மேல விழுமா? அது எப்படி விழுவோம்?